வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே. வாருங்கள், இன்றைய சிந்தனை ஓட்டமாம் இதயம் அற்றவன் அவனை காண்போம். குடியாத்தம் என்னும் ஊர்ப்பகுதியில் அனாதைக்கு அனாதை விதிவசத்தால் துணையாயினர் தம்பதியர்களாம் மோகனவல்லியும் சோமநாதனும். தினக்கூலி வேலையில் கிடைக்கும் ஊதியம் கொண்டு ஜீவனம் நடத்தி வந்தனர். ஒண்டிக் கொள்ள புறம்போக்கு இடத்தில் ஊராரிடம் கெஞ்சிக் கேட்டு ஒரு குடிசையையும் போட்டுக்கொண்டனர். காலை எழுந்தவுடன் சோமநாதன் ஒரு பக்கமும் மோகனவல்லி பிறிதொரு பக்கமும் தங்களது அன்றாட ஜீவனத்திற்கு நடைகட்டுவர். இருவருக்கும் ஒரே இடத்தில் தினக்கூலி வேலை என்பது கிடைப்பது அரிது. ஜீவனம் நடத்த எப்படியும் தங்களுக்கு வேலை அமையும் இடம் தேடியே தனித்தனியாக தக்கவர்களாம் தக்கவர்களை பின்பற்றி பிழைப்பை தேடிக்கொண்டனர். செல்லும் இடங்களில் கிடைக்கும் உணவுகள் கூட கால் வயிற்றுக்கு கூட போதாமலும் சில நேரம் அமைந்துவிடும். தண்ணீரும் மூச்சுக்காற்று மட்டுமே பல நேரங்களில் அவர்களின் உயிரோட்டங்களை நிலைநிறுத்தின என்றே சொல்லலாம். சில நேரம் கிடைக்கின்ற தினக்கூலியில் பெற்றுக்கொண்டு மாலை வேளையில் தங்கள் குடிசை வீடு நோக்கி வந்தவுடன் கிடைத்த அந்த பணத்தில் அரிசி பருப்பு வாங்கி வந்து மாலை வேளையில் குளித்து முடித்து அடுப்பு பற்ற வைத்து சமைத்திடும் அந்த பேரழகு ஒருவருக்கு ஒருவர் இணைந்து சமையல் தொழிலில் ஈடுபடும் விரைவு செயல்கள் யாவும் கண்படச் செய்யும் பார்ப்பவரை. இந்த இருவருக்கும் தோழமையாக நாளும் இவர்கள் தந்திடும் உணவுக்காக நன்றி காட்டி கூடவே வாழ்ந்து வந்தது இவர்களைப் போன்ற ஓர் அனாதையான தெருநாய். அது சிறு குட்டி முதல் இவர்கள் கூடவே வாழ்ந்ததால் அதுவும் தன் சந்ததியை நாளடைவில் பெருக்கி பிள்ளையில்லா இவர்களின் குறையை தீக்கி அவ்வாறு நீக்கிய நிலையில் இவர்களை மகிழ்வித்து வந்தது என்றே சொல்ல வேண்டும். அந்த வளரும் நாய்களுக்கு சிறந்த பயிற்சி அளித்தனர். தங்களுக்கு பிள்ளை பேறு இல்லா குறையினை அந்த நாய்கள் பெருக்கத்தின் வெளியே மறந்தும் வாழ்ந்தனர். மோகனவல்லியோ தனக்கும் ஒரு மகப்பேறு கிடைக்க வேண்டுமென மனதளவில் எண்ணாத நாட்களே இல்லை, வேண்டாத தெய்வங்களே இல்லை. இவர்கள் தங்களுக்கு வேண்டிய சிறு சிறு பொருள்களை கூட கடைக்கு தாங்களே நேரில் செல்லாமல் ஒரு கைப்பிடி கூடைக்குள் வேண்டும் பொருட்களின் பெயர்களை எழுதி சீட்டாக எழுதி அதில் வேண்டிய பணத்தை மடித்து வைத்து அதை வாடிக்கை கடைக்காரரிடம் அந்த நாயை பழக்கப்படுத்தி அனுப்பி வைப்பர். அதுவும் புரிந்து கொண்டு நன்றி உணர்வோடு வழக்கம்போல் கூடையை தன் வாயால் கவ்வியபடி மளிகை கடைக்கு எடுத்துச் சென்று நிற்கும். வழக்கம்போல் கடைக்காரர் நாய் வந்திருப்பதை அறிந்து கொண்டு அதனிடமிருந்து கூடையை வாங்கி உள்ளிருக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு ஐந்தரை பெட்டி சாமான்களை அதனிடம் கொடுத்து கூடை வழியே அனுப்பி வைப்பர். அது கவ்விச் செல்லும் அழகே பேருவகையாக இருக்கும். அக்காட்சியைக் கண்ட அக்கம்பக்கத்தில் வாழும் குடிசை மக்கள் நாயின் பொறுப்பினையும் அன்பினையும் செயற்பாட்டையும் கண்டு பிரமித்து போவதுடன் ஒரு குழந்தை பெற்ற குழந்தை செய்யும் வேலையை இந்த நாய்க்குழந்தை செய்கிறதே என்று வியந்து போவர். அதனிடம் அவர்களும் அன்பு செலுத்திட அந்த குடிசை வாழ் பகுதிக்கே மிகவும் செல்ல பிள்ளைகளாய் ஊர்காவலர்களாய் அந்த பைரவர்கள் விளங்கினர் என்றே சொல்லலாம். கலியுகத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது சரியாக கிடைப்பதும் இல்லை. பல நேரங்களில் இயற்கையின் சீற்றங்களால் மோகனவல்லியும் அவர் கணவரும் சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவர். எனவே கூலி விலை கிடைக்காத நிலையில் சாப்பாட்டிற்கு மிகவும் அவதிப்படுவர். சீசனின் போதுதான் தேவைக்கு ஏற்ற வேலைகளும் கிடைக்கும். கூலி வேலையும் தெரிந்த வேலையும் அவர்களுக்கு சில நேரங்களில் விதிவயத்தால் நிரந்தரமாக அமைவதே இல்லை. மிகவும் போராடியே வாழ வேண்டிய சூழ்நிலைக்கும் ஆளாயினர். தங்களின் விடாமுயற்சியால் மனம் தளராமல் பிறகு நகரத்தில் உள்ள செல்வந்தர் போன்ற வீடுகளுக்கு சென்று கிடைத்திடும் பல வேலைகளையும் கௌரவம் பார்க்காமல் செய்யும் தொழிலே தெய்வம் என்று கருதி மோகனவல்லி வீட்டு பாத்திரங்கள் துலக்குவது, வீட்டை கூட்டி சுத்தம் செய்வது, அவர்களுக்கு வேண்டிய அரிசி உளுந்து பருப்பு போன்றவற்றை கிரைண்டர் வழியே அரைத்து கொடுப்பது அல்லது குடைந்து கொடுப்பது, பழைய ஆடைகளை துவைத்து போடுவது போன்ற எல்லா வேலைகளையும் செய்து ஓய்வு உறக்கம் மறந்து ஈடுபட்டு அதன் வழி பணம் ஈட்டி வந்தாள் அந்த நங்கை தன் ஜீவனத்திற்கு.
சோமநாதனும் மோகனவல்லிக்கு சளைத்தவன் அல்ல என்பது போல் வாட்ச்மேன் வேலை, கிடைத்திடும் சிறு சிறு வேலைகள், மூட்டை பெட்டிகள் சுமக்கும் வேலை போன்ற இட்ட வேலைகளை தட்டாமல் செய்து திட்டப்பணியுடன் ஊதியம் ஈட்டி குடும்ப வளர்ச்சிக்கு ஊன்றுகோல் ஆனார் என்றே சொல்லலாம். இவ்வாறு காலங்கள் பல உருண்டோடின. இருவருக்கும் வயது நாற்பது நாற்பத்தி ஐந்தை கடந்தன. துன்பங்கள் நிறைந்த சூழலில் இன்ப சுகத்தில் வயதையும் மீறி இருவரும் ஈடுபட்ட உண்மை காதலால் ஓர் ஆண்மகவும் பிறந்து மகிழ்ந்து காலம் கடந்து வந்த அந்த மகனை அரசு என்று பெயர் சூட்டி தங்கள் மனதுள் அவனை ஓர் அரசனாகவே கருதி பாசமுடன் அரவணைத்து வளர்த்தனர். பிள்ளை வளர்ப்பால் இவர்களுக்கு குடும்பச் சுமைகளும் கூடுதலாயிற்று நாளுக்கு நாள். தனது வாரிசை வளர்ச்சியடையச் செய்வதில் பொருளாதாரமும் கூடுதலாக தேவைப்பட்டது. எனவே தனது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலான வயதிலும் இரவு பகல் பாராது பெற்றோர்கள் இருவரும் தாங்களே முயன்று கேட்டுப் பெறும் எல்லா வேலைகளிலும் ஈடுபட்டு கடுமையாக உழைத்தனர் தங்கள் வயதையும் மீறி. அதனால் தங்கள் மகன் பதினாலு பதினைந்து வயது அடைந்த நிலையில் பெற்றோர்கள் இருவரும் மிகவும் மெலிந்து விட்டனர். உடலும் தளர்ந்து விட்டனர். தங்கள் மகன் அரசனை இவர்களைப் போல் அனாதையாக விட்டுவிடக்கூடாது என்பதில் கருத்து ஊன்றி நின்றனர். ஏழ்மை என்பது புரியாத நிலையில் அவனை வளர்த்தனர். எப்பாடுபட்டேனும் மற்றவர் காலில் விழுந்தேன் ஒரு குறையும் இல்லாமல் அவனை நிறைவேற்றி ஒரு ஆளாக்கி ஒரு பட்டதாரியும் ஆக்கிய நிலையில் எதிர்பாராத விதமாக பட்டாசு தொழிற்சாலையில் ஓர் வெடி விபத்தில் சோமநாதன் திடீரென்று அகல அகால மரணமடைந்தார். வீட்டினர், அதாவது அரசுவை தவிர வளர்ப்பு நாய்களையும் மோகனவல்லியும் உடன்வாழ் அப்பகுதி மக்களும் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை. மோகனவல்லிக்கு மட்டும் தனது இரு கைகளில் ஒரு கையை இழந்தவள் போல், கண்களில் ஒன்றை இழந்தவள் போல் தனது தள்ளாத வயதில் தடுமாறினாள் ஆதரவற்ற நிலையில். பொறுப்பற்ற தன் மகன் அரசுவோ தந்தையின் இடத்திலிருந்து தன் தாய்க்கும் உறுதுணையாக திகழ வேண்டியவன் சுயநலத்தோடு தள்ளி நின்று பொறுப்பை ஏற்காமல் வெறுப்பு காட்டி வாழ்ந்தான். கடைகளுக்கு செல்ல வேண்டிய நிலையில் கூட தங்கள் வளர்ப்பு நாய்களை பயன்படுத்தியே வழக்கம்போல் காரியம் சாதித்து வந்தான். தனக்கேற்ற ஒரு வேலையை தன் படிப்பால் தேடிக்கொள்ள வேண்டுமென்ற எண்ணம் துளிகூட இல்லாமல் இதயமற்றவனாய், தாய்க்கு உறுதுணை புரியாதவனாய், தள்ளாத வயதிலும் தன் தாய் தள்ளாடி நடக்கின்றாளே, நமக்காக பொருளீட்டி வருகின்றாளே என்ற உணர்வு கூட இல்லாமல் சுகம் கண்டு தாயின் சம்பாத்தியத்தில் சுகங்காணும் குளிர்காய்ந்து பொழுதுபோக்கும் இவனை நாம் என்னென்று சொல்லுவது? இதயம் உண்டா இல்லையா என்று யோசிக்க வேண்டியுள்ளது. அரசுவை பார்க்கும்போது நாய்க்கு உள்ள நன்றி உணர்வு கூட அரசுக்கு இல்லையே என்று வேதனைப்பட்டனர் உலகத்தவர். சோமநாதனை இழந்த மோகனவல்லிக்கு, ஆம், தன்னை சுமந்து பெற்றெடுத்தவளுக்கு நன்றி உணர்வோடு கூட அவளின் சுமையைத்தான் சுமக்க முன்வரவில்லையே. எல்லாம் தனது நட்பு என்ற முறையில் பொறுப்பற்ற நிலையில் கூடி வாழும் சேர்வார் தோஷம்தான், கூடா நட்புத்தான் இவனை ஆட்டிப் படைக்கின்றது என்று ஊரார் கருதினர். பசி வரும் வேளையில் மட்டும் தன் தாயின் துணையை நாடுவான். இவனுக்கு தாயே ஊட்டி விடுவாள். அந்த அளவிற்கு ஆனதுடன் மற்றவர்கள் வேலை வாங்கி சுகம் காணும் குணத்தை தன் தாயிடமே ஈவு இரக்கமில்லாமல் காட்டி வந்தான் இந்த இதயமற்றவன். தாயை தாங்குவானா அல்லது தாய்க்காக ஏங்குவானா என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஏங்கும் குணம் இவனிடம் இல்லாத இதயமற்றவனே இந்த அரசு. அரசின் முகத்தை நோக்கும் வடி அந்த முகத்தை நோக்கும் பொழுது மோகனவல்லிக்கு அவனது கணவர் சோமநாதன் உருவமே தெரிவதால் தன் மூச்சு உள்ள வரையில் அவனுக்கு பணிவிடை செய்து உணவு கொடுக்கவே மனம் விரும்பி அவனது தள்ளாத வயதிலும் ஓய்வு இன்றி உழைத்தாள் மோகனவல்லி. அந்த அரசுவாம் மோகன அரசு மோகனம் காட்டினாள். அரசும் தன் பங்கிற்கு வேளா வேலைக்கு வேலையில்லாமல் அமர்ந்து உட்கார்ந்து தாய் சம்பாதித்த காசில் சோறும் உண்டு வாழ்ந்தான். தாய் வழி யாவும் சரியாக கிடைப்பதால் சேர்வார் சக்திகளாம் கூடா நட்பினர் பழக்கத்தால் சூது மற்றும் சீட்டு ஆட்டத்தில் போதைப் பொருட்களையும் உண்டு பொழுதுபோக்கி சீரழிந்தே வந்தான். வீட்டிற்கு வந்தவுடன் தன் தாய் எடுத்து தட்டில் சோறு போட்டு வைத்தால்தான் சாப்பிடுவேன் என்ற இருமாப்போடு தற்போது வரையில் பிடிவாதம் பிடித்தே வாழ்ந்து வந்தான் இந்த இதயமற்ற அரசு. இது அவனது வேடிக்கை, அதுவே அவனது வாழ்வின் வாடிக்கை. காக்கை எப்படி இருந்தாலும் அவனிடத்து மோகம் குறையவில்லை மோகனவல்லிக்கு. காரணம், தன் கணவன் உருவில் இருக்கும் பாசத்திற்கு உரியவனல்லவா தன் மகன் அரசு. அதன் தன் குஞ்சு காக்கையின் குஞ்சு பொன் குஞ்சுதானே என்பது போல் அரசின் மேல் இரக்கம் காட்டிட மோகனவல்லி தற்போதும் தவறுவதே இல்லை. இதுதான் தாயின் உள்ளம். ஊரார்களோ இவனது செயற்பாட்டை எண்ணி தன் தாயையே ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் வேலை வாங்கிடும் இத்தகு இதயமற்றவனை ஏன் படைத்தாய் இறைவா என்று எண்ணி எண்ணி மிகவும் வேதனைப்படுவர்.
மோகனவல்லிக்கு மட்டும் விடிவு காலம் எப்போதோ என்ற பார்வையில் நன்றியுள்ள அந்த வளர்ப்பு நாய்கள் கூட எண்ணி பார்க்கும் மோகனவல்லியின் பொருட்டு. அவைகள் இவள் படும்பாட்டைக் கண்டு ஏங்கி தவிப்பதை உளவியல் மனம் கொண்ட எவரும் உணர்ந்திட முடியும், வேதனைப்படத்தான் செய்வர். ஒரு முறை மோகனவல்லி மூதாட்டி வெளியில் வீட்டு வேலை பணிகளுக்கு சென்றிருக்கும் வேளையில் மகன் அரசுக்கு மிகவும் பசியெடுக்கவே வீட்டின் கதவை திறந்து வெளியே வந்தவுடன் தன் தாய் சேமித்து வைக்கும் அடுக்குப்பானையில் இருந்து தனக்கு வேண்டிய பணத்தை எடுத்து ஒரு சீட்டு ஒன்றினை எழுதி பிரியாணி ஓட்டலுக்கு ஒரு கூடையுடன் தான் போகாமல் தன் வளர்ப்பு நாயினையும் கட்டளையிட்டு ஏவி அனுப்பி வைப்பான். தான் நேரில் போய் சென்று சாப்பிட்டு வரவோ வாங்கி வரவோ எண்ணாதவன் அப்போதும் ஈவு இரக்கமின்றி அப்பழக்கப்பட்ட நாயினையே ஏவி வாங்கி வர பணித்த செயலை அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களும் கவனித்தனர். நாயும் வளர்த்த அவர்களின் நன்றி உணர்வுக்காக எவர் பணித்தாலும் தட்டாது அப்பணியை செய்து முடிக்கும் திறன் கொண்டமையால் அந்த நாயினை போற்றிடாதவர்கள் ஊரில் எவருமில்லை என்றே சொல்லலாம். அவ்வாறே ஒவ்வொருவர் வீட்டிற்கும் சிறு சிறு பொருட்களை வாங்கி வந்து கொடுத்து மகிழ்வதில் பேரானந்தம் கொண்டே வளர்ந்து வந்தது என்றே அந்த நன்றியுள்ள நாயினை சொல்லலாம். அவ்வாறு வீட்டின் எஜமானர் அரசு தன்னிடம் பணித்த பிரியாணி வாங்கி வரும் பணியை அன்று நிறைவேற்றி வந்த அந்த நாய் அரசுயிடம் கொடுக்க போய் வந்தவுடன் அந்த வீட்டின் கதவு மூடியிருந்தமையால் வெளியே வெகுநேரம் தன் எஜமானர் அரசு கதவை திறந்து வெளியில் வரும் வரையில் காத்திருந்தது வாயில் கவ்விய பிரியாணி கூடையுடன். அப்போது ஊரார்களும் அதை கவனித்து பார்த்தபடி நின்றனர். நடக்கக்கூட சோம்பேறித்தனப்படும் அரசின் செயல்பாட்டை எண்ணி மற்றவர்கள் வேதனைப்படும் அந்த நேரத்தில் மிகு பசியுடன் வெளியே வந்த அரசு அந்த நாயை பார்த்தவுடன் ஆத்திரத்தில் ஓங்கி கம்பால் அடித்து துன்புறுத்தினான். ஊராரும், அது நல்லதுதானேப்பா உனக்கு செய்கிறது, எவ்வளவு பொறுப்புடன் நீ வெளியே வரும் வரையில் காத்து நிற்கின்றது தெரியுமா? அப்படிப்பட்ட நன்றியுள்ள இந்த ஜீவனை போட்டு, பெற்றோர்கள் இல்லாத ஜீவனை போட்டு நீ கம்பால் அடிக்கின்றாயே, இது நியாயமா என்று இதயமற்ற ஈர நெஞ்சு இல்லாத அரசுவை பார்த்து அக்கம்பக்கத்தவர் கேட்டிட, அந்த புத்தி கெட்ட அரசோ சுயநினைவு அற்று சரிதான், நீங்கள் கூறுவது நிறுத்துங்கள். வாங்கி வந்தது சரிதான், நான் மறக்கவில்லை. எவ்வளவு நேரம் என்னை பசியோடு இந்த நாய் காக்க வைத்து விட்டது தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. சரி, வந்ததுதான் வந்தது. வந்தவுடன் நான் சாத்தியிருக்கும் கதவை தன் கால்களால் தட்டி என்னை அழைத்திருக்கலாம் அல்லவா? அதை கூடவா இது எனக்கு செய்யக்கூடாது? நன்றி கெட்ட நாயாக உள்ளதே என்றவனை கண்ட அக்கம்பக்கத்தவர்கள் இதயமற்ற இவனை தங்கள் கைகளால் நான்கு போடு போட்டு சாத்தியிருக்கலாம் என்றே எண்ணினர். இப்படி பொறுப்பற்ற கேடுகெட்ட இதயமற்ற சிலர் உலகில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவருடன் சேர்ந்து வாழத்தானே நாம் முடிகின்றது. வேறு என்ன செய்ய முடியும்? அவர்களாக உணர்ந்து திருந்தினால்தான், விதி மாற்றினால்தான் மார்க்கம் உண்டு.